வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. தமிழ்நாடு சுகாதாரத்துறைக்கான உயர்திறன் மேம்பாட்டு மையத்தின் மூன்றாவது சுகாதார திறன் உச்சி மாநாடு சென்னையில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசின் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் கீழ் இயங்கும் தமிழ்நாடு சுகாதாரத்துறைக்கான உயர்திறன் மேம்பாட்டு மையத்தின் மூன்றாவது தமிழ்நாடு சுகாதார திறன் உச்சி மாநாடு சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலக ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. புதுமைப்படுத்துங்கள், பயிற்சி அளியுங்கள், உருமாற்றம், சுகாதாரத்தின் எதிர்காலத்தை வடிவமைத்தல் போன்ற கருப்பொருளில் நடைபெற்ற இந்த உச்சி மாநாட்டில் கொள்கை வகுப்பாளர்கள், சுகாதார வல்லுநர்கள், கல்வி தலைவர்கள், தொழில்துறை பங்குதாரர்கள் மற்றும் தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து மாணவர்கள் உட்பட ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் நிர்வாக இயக்குநர் கிராந்திகுமார் பதி ஐ ஏ எஸ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் டி எம் ஆர் எச் எஸ் இயக்குநர் டாக்டர் ஜே ராஜமூர்த்தி, தேசிய சுகாதார இயக்கத்தின் தமிழ்நாடு சுகாதார அமைப்புகள் திட்ட இயக்குநர் doctor A Arun Thamburaj I A S, Tamil Nadu சுகாதார அமைப்புகள் திட்ட இயக்குநர் டாக்டர் வினீத் ஐ ஏ எஸ், தமிழ்நாடு சுகாதார அமைப்புகள் திட்ட இயக்குநரும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் பதிவாளருமான டாக்டர் எஸ் சிவசங்கீதா, தமிழ்நாடு செவிலியர்கள் மற்றும் மருத்துவச்சிகள் கவுன்சிலின் பதிவாளர் பேராசிரியர் டாக்டர் எஸ் அனிகிரேஸ் கலைமதி ஆகியோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சுகாதாரத்துறைக்கான உயர்திறன் மேம்பாட்டு மையத்தின் மேலாண்மை இயக்குநர் சஞ்சு தாமஸ் ஆபிரகாம் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் பேசிய தமிழ்நாடு சுகாதாரத்துறைக்கான உயர்திறன் மேம்பாட்டு மையத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் சஞ்சு தாமஸ் ஆபிரகாம் கூறியதாவது: இந்த உச்சிமாநாடு தமிழ்நாட்டின் சுகாதார பணியாளர்களை திறமைப்படுத்துவதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதை குறிக்கிறது. பொது மற்றும் தனியார் சுகாதார துறைகளில் புதுமை, பயிற்சி மற்றும் மாற்றத்தை இணைக்க நாங்கள் இலக்கு வைத்துள்ளோம் என அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் டாக்டர் சுகன் சின்னமாறன் நன்றியுரையாற்றி விழாவை சிறப்பித்தார்.
Documentation. Documentation not only uh, uh, helps in you know legal and ethical protection, but it also helps you to track down the patient uh, uh, changes and timely uh, a, a trigger of uh, interventions. So all these also needs to be documented and uh, you know uh, starting from pain scores and the related interventions and uh, even counselings, whatever counseling.
Kumaran, நான் பூந்தமல்லியிலேருந்து வரேன். ஸ்ரீ பாலாஜி காலேஜ் ஆஃப் ஃபிசியோதெரப்பி வேளச்சேரியில் இருக்குது. இவங்க பேர் இஸ்ரான். ஸோ ரெண்டு பேரும் கிளாஸ்மேட் தான். ஸோ இங்கே வந்தோடனே ஓரளவுக்கு புது எக்ஸ்போஷராக இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் கிளைமேட் சேஞ்சஸ், அப்புறமா ஹெல்த் ஹெல்த்துக்கல் ஃபெ ஃபெசிலிட்டிஸில் எப்படின்னா புது புது சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லோரும் வந்து பார்த்து thank you. என்ன
Thank you. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய விஷயம் காலேஜஸ் தாண்டி வெளியே மற்ற யூனிவர்சிட்டிஸ் போய் கற்றுக்க முடிஞ்சது. Thank you.
ஆ, என்னோட பேர் சப்ரின். நான் வந்து ஸ்ரீ பாலாஜி காலேஜ் ஆஃப் ஃபிசியோதெரப்பிலேருந்து வந்திருக்கேன், பள்ளிக்கரணை. ஆ, இந்த வந்து ப்ரோக்ராம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, especially for the medical students. Thanks for the opportunity. இங்கே பார்த்தீங்கன்னா சீஃப் ஜெயக்குமார் வந்து நான் முதல்வன் திட்டம் பற்றி பேசினாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மிக்க நன்றி.
Hi, my name is Priya Newton. I am the Assistant Regional Nursing Supervisor of CIPACA. Uh, we are the India's number one I C U service providers. We have across India, we, this is a pan-Indian private limited company, and we have got around twenty branches and we're still counting. So this is my team. This is Soundarya, this is Lakshmi, this is uh, Merlin. She's an executive, nursing executive. She is a, um, a clinical nursing uh, supervisor. You know, they are the cluster nursing supervisor for our CIPACA team. So what is great about nursing, like what uh, uh, ma'am said, you know, Annie Grace ma'am said, nursing is a unique profession. So to the public or to anyone that I would ask for, please, we do not want your love. We do not want your, uh, you know, cordial invitations for anything, but we just deserve respect. I think you, all of you, everyone, including the nursing team ourselves, we have to give respect to the nurses. So please give a lot of hope to the nurses, because the nurses from your birth until the death, you know, there is always a nurse behind you. நீங்க நம்ம பிறக்கிறதுல இருந்து இறக்குற வரைக்கும் ஒரு நர்ஸ் கூடவே தான் இருக்காங்க. சோ அவங்களுக்கு வந்து உங்களோட அன்பு, உங்களோட இன்விடேஷன்ஸ் இதெல்லாம் தவிர ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய you know quite concern. See, I'm a registered nurse. I was working in, as a registered nurse in London. I was working and taking care of nurses in the United States. I was taking care of and teaching nurses in Malaysia, Singapore, lot of countriesல நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய நர்சஸை ட்ரெயின் பண்ணியிருக்கேன், எஜுகேட் பண்ணியிருக்கேன். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் what I understood is when there is a nursing personnel, ஒரு நர்சிங் பர்சனல் உங்க கூட இருக்காங்கன்னா ப்ளீஸ் அவங்கள வந்து ஒரு ஃபுல் ரெஸ்பெக்டோட அந்த ப்ரொஃபஷனோட டிக்னிட்டியோட ட்ரீட் பண்ணுங்க, எக்ஸ்க்ளூசிவ்லி இன்சைட் the hospital. ஏன்னா டீச்சிங்னு வரச்ச எல்லாருமே வந்து okay, these are nursing professionals, you know, இவங்க இந்த கேடர்ல இருக்காங்கன்னு சொல்றாங்க. But when inside the hospital, I think you have to take care of the respect part with nurses. Thank you so much, and thank you so much for the Health Summit Apex team who organized it, and thank you so much for the T N Tamil Nadu uh, Skill Development Center and all the team members who have given the time and opportunity to talk about this. Thank you. Watching this in P K N channel, so don't forget to subscribe and also click the bell button to get the updates frequently. All right, thank you.